உலகிலேயே மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து துபாயில் வந்து கொண்டு வராங்க. இப்போ ஏர்போர்ட்டுக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால் லட்சக்கணக்கான ஆள்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏகப்பட்ட கன்சல்ட் இதற்கான ஆள் எடுக்கிறதுல முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில வெப்சைட்டில் நம்ம டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணலாம். நீங்கள் துபாயில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களுமே அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் அதர் கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப் வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th படிச்சிருந்தீங்கனாலே போதும். 10த்துக்கு மேலே படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எஜுகேஷன் பீப்புளாக இருந்தாலும் சரி உங்களுக்கான ஜாப்பும் இருக்குது. இல்லை அன்எஜுகேஷனாக இருந்தீங்கனாலும் சரி உங்களுக்கான ஜாப் வேகன்சியும் இதில் நிறையாவே இருக்குது. அதை டேரெக்டாக நான் ஒரு சில வெப்சைட் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக நீங்களே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது நீங்கள் எந்த ஒரு கன்சல்டிங்கை நம்பி நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு விசா வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயிலில் வந்து ஆஃபர் லெட்டர் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விசா வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் வேறு யாரையும் வந்து நம்பி போய் ஏமாற வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து போய் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ உங்கள் மொபைலில் ஏதோ ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு டாப்பில் சர்ச் பாரில் emiratesgroupcareers.com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதும் டாப்பில் வந்து எடுத்துகிட்டு வரும் ஒரு வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் அண்ட் அப்ளை அப்படின்ட்டுருக்கலாம். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 143 ஜாப் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. அப்படியே கீழே டவுன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏகப்பட்ட 143 ஜாப் அவைலபிள் இருக்குது. இந்த ஜாப் ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ரீட் பண்ண வேண்டியதான். உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற ஜாப் எது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு விதமான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, உங்களுக்கு எந்த ஜாப் சூட் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான ஜாப் எதுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி அப்ளை அப்படின்னு சொல்லி மேலே டாப்லேயே ஒன்று காட்டும். அதுபோக ஜாப் பர்பஸ் அப்படின்னு சொல்லி காட்டும். இதை எல்லாமே நீங்கள் வந்து ரீட் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கிலீஷில் ரீட் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா டிரான்ஸ்லேட்டர் போட்டு நீங்கள் தமிழில் கூட அதை வந்து ரீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஜாப்புக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் இருக்கும், ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அடுத்து சேல்ரி பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் கீழே ஓகே அப்படின்னா நீங்கள் அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். நீங்கள் அப்ளை அப்படின்னு கொடுத்ததும் இந்த மாதிரி யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக தான் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நியூ யூசர் அப்படின்னு சொல்லிங்கிறத கொடுக்கணும். நியூ யூசர் கொடுத்ததும் user name, password and repassword கேட்கும். யூசர் நேமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக கொடுக்கணும். அது வந்து உங்களுக்கு மொபைல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பாஸ்வேர்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஸ்டெப் இருக்குது. இந்த 10 ஸ்டெப்பையும் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த 10 ஸ்டெப்பையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை தாராளமாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். நீங்கள் சப்மிட் பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கோ இல்லை வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கோ அவங்க கால் பண்ணுவாங்க, இல்லை வந்து உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தர் டீட்டெயில் என்னங்கிறத வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விசா ப்ராசஸ் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நடக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கான ஜாப்பை வந்து ஈஸியாக இதில் நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணுறது மூலியமாக எந்த ஒரு கன்சல்டிங்கை நம்பி ஏமாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடையாது. வேறு யார்ட்டையும் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு விசா வருமா வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்க வேண்டிய ஒரு டென்ஷனும் எதுவுமே கிடையாது. நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால நீங்கள் வந்து சேஃப் தான். அடுத்த வெப்சைட்டு சர்ச் பாரில் careers.dubaiairportae அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நான் டைப் பண்ணுறது மாதிரி சேம் அதே இது அப்படியே மாறாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் ஓப்பனிங் ஒன் துபாய் அப்படிங்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். டாப்பில் வர்றதை நீங்கள் கிளிக் பண்ணதும் கொஞ்சம் லோட் ஆகிட்டு அடுத்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் ஆன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேகன்சிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கான வேகன்சி அதில் இருக்கா அப்படிங்கிறத இதிலையும் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டே என்ன டேட்டில் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன லாஸ்ட் டேட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஜாப்பையும் ஓகே பண்ணி செக் பண்ணி உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன ஏற்றது மாதிரி என்ன ஜாப் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வியூ ஜாப் ஆல் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாப்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரும். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன டேட்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிறத டீட்டெயிலாமே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மறுபடியும் சேம் மறுபடியும் நீங்கள் அந்த அப்ளை அப்படின்ட்டு இருக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணி டேரெக்டாக உள்ளே போய்க்கலாம். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜாப்ஸ் இருக்குது. நீங்கள் அப்ளை அப்படின்னு கொடுத்ததும் இதே மாதிரி தான் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் அதே இமெயிலை கொடுக்க வேண்டியதான். இமெயில் ஐடி ப்ளஸ் ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற ஒரு 10 டீட்டெயில் கேட்கும். அதையும் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட வேண்டியதான். இந்த அனைத்தும் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, பாய்.